இன்றைக்கான வீடியோவில் சுவையான இடியாப்பம் பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா செய்ய போகிறோம். இடியப்பத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். அது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் பட்டாணி நைட்டே ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அதை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னு சொல்கிறோம். பட்டாணிக்கு அது முழுகிற அளவு தண்ணி வைக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும். 3 விசில் வச்சு வேக வைக்கணும். பட்டாணி குருமா செய்யறதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்த்துடலாம். 3 பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி ஒரு 3 துண்டு, 3 பச்சை மிளவா. இது எல்லாத்தையும் வதக்கிக்கணும் எண்ணெய் ஊற்றி. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். சோம்பு போட்டுக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவி துண்டு துண்டாக வெட்டி கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பில்லை, கொஞ்சோண்டு மல்லி இலை கழுவி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு இது சேர்த்து ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஜீரகம் போடுறேன். கொஞ்சோண்டு ஜீரகம், அது பொரியட்டும். 2 பிரிஞ்சி இலை. இந்த வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாம் இருக்குல்ல, ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நைஸாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சது, அதையும் இதில் போட்டுக்கிறேன்.
அரைச்ச மசாலாவை இதில் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி வதக்குனதை இதில் போட்டிருக்கேன். வதக்கிக்கணும், போட்டு நல்லா வதக்கிக்கணும் பச்சை வாசனை போகிற வரைக்கும். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பட்டாணி வேக வச்சோம், 3 விசில் வச்சு வெந்துட்டு அந்த தண்ணியோட பட்டாணி எடுத்து ஊற்றிக்கிறோம். அப்புறம் அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கையும் இதில் போட்டுக்கிறோம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிக்கிறேன். ஜாரை கழுவி அது அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம், தேவையான அளவு உப்பு. மசாலாலாம் போட்டு வதக்கியாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த குருமாவை எடுத்து குக்கரில் ஊற்றிக்கணும். ஊற்றி ஒரு விசில் வச்சுக்கணும். இந்த உருளைக்கிழங்கு வேகணும்ல. ஒரு விசில் வச்சு இறக்கிக்கணும் குருமாவை. விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கிறோம் குருமாவை. ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. குருமா ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அந்த கேஸ் போகணும். இப்போ இடியப்பம் செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிக்கட்டும். மாவு எடுத்து எப்படிங்கிறத காமிக்கிறேன். தண்ணியை சூடாக நல்லா கொதிக்கட்டும். மாவு எடுத்து எப்படிங்கிறத காமிக்கிறேன். இடியப்ப மாவு எப்படி பிசைஞ்சு இடியப்பம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இடியப்ப மாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 கிளாஸ் மாவு எடுத்துக்க போகிறோம். 2 டம்ளர் மாவு எடுத்துக்கணும். 400 கிராம் அளவு. ஒரு கிளாஸ்னால் 200, ரெண்டு கிளாஸுங்கிறதுனால 400 கிராம் வரும். 2 கிளாஸ் மாவு போட்டிருக்கோம்.
இதுக்கு உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன்.
உப்பு சேர்த்துட்டு கரண்டியால் கலந்து விட்டுக்கணும்.
மாவை நல்லா கலந்துக்கிட்டு சுடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். கொதிக்கிற தண்ணியை ஊற்றி மாவை அப்படியே கிண்டிக்கணும். சூடாக இருக்கும், கையை வச்சு பிசைஞ்சிடாதீங்க, கரண்டியாலே கிண்டுங்க. செத்த ஆற விட்டு கையால் பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். கொதிக்கிற தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி ஊற்றி மாவை கிண்டிக்கணும். தண்ணி பத்தலை, இன்னும் ஊற்றிக்கிறேன். இடியப்பம் மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. அதை எடுத்து இடியப்ப உரலில் போட்டுக்க போகிறோம். இந்த சில்லு போடுறேன். இதில் சில்லை போட்டுட்டு இடியப்ப உரல் அதுக்குள்ளே இதை போட்டுட்டு மாவை போடணும். மாவு இந்த பதமாக இருக்கணும். மாவை போட்டாச்சு. இப்போ இடியப்பம் புளிய போகிறோம். இதை வச்சு மூடிக்கிறோம். இட்லி தட்டில் துணி போட்டிருக்கோம். இட்லி ஊற்றுற மாரி தட்டை கழுவிட்டு இட்லி துணியை நனைச்சி போட்டுக்கணும். இப்போ இடியப்பம் புளியிறோம். புளிய போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். இட்லி பானை அதில் தண்ணி ஊற்றி ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் இட்லி பானையில். தண்ணி சூடாகட்டும்.
ஒரு விசில் வச்சாச்சு. குருமா ரெடி ஆயிட்டு. மல்லி இலை போட்டு இறக்கிக்கணும்.
குருமா ரெடி ஆகிட்டு மல்லி இலை தூவணும். மல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. ரெடி ஆகிட்டு குருமா. உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெடி ஆகிட்டு. இப்போ இடியப்பம் வந்துட்டு எடுத்துக்கிறோம். இது வேக வச்சுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இல்லை, இட்லி பானையில் தண்ணி ஊற்றிக்கிறோம்.
ஒரு இதில் ஒரு தட்டு தான் வேக வைக்கணும். ரெண்டு தட்டையும் சேர்த்து வேக வைக்கக்கூடாது.
ரெண்டு தட்டையும் சேர்த்து வச்சோம்னா வேர்வை தண்ணி ஊற்றும். அதனால் ஒரு ஒரு தட்டாக வச்சுக்கிறோம். இடியப்பம் 5 நிமிஷத்தில் வெந்துடும்.
சுவையான இடியாப்பம் பட்டாணி குருமா ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் SBM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.